அந்த சீசன்ல தான் பாத்தீங்கன்னா அவங்க ரன்னர் அப் ஆவாங்க. ஸோ கடைசி சீசன் 2025ல பாத்தீங்கன்னா 13 மேட்ச் மட்டுமே விளையாண்டு இருந்தாரு. ஸோ அதுலயும் பாத்தீங்கன்னா 480+ ரன்ஸ் அடிச்சிருந்தாரு. ஸோ இன்னொன்னு அந்த சீசன்ல பாத்தீங்கன்னா ஒரு சதமும் அடிச்சிருந்தாரு, ஒரு அரை சதமும் அடிச்சிருந்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவரை விட்டுட்டு மேபி திருப்பி நம்ம மினி ஆக்ஷன்ல எடுத்துக்கலாமா அப்படிங்கிற பிளான்லயும் SRH இருக்கிறதாக சொல்லப்படுது. ஆனா ஒருவேளை SRH team அவர் விட்டுட்டாங்க அப்படின்னா எல்லா டீமும் அவர் எடுக்கிறதுக்காக போராடும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன காரணம்னா ஒரு பயங்கரமான பிளேயரு, குறிப்பா இந்தியன் பிச்சர்ஸ்ல ரொம்ப எஃபெக்டிவா ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன், ஸ்பின்னுலாம் வந்தா போட்டு நொறுக்கிடுவாரு. ஸோ அந்த வகையில மற்ற எல்லா டீம்ஸையும் தாண்டி சிஎஸ்கே அவருக்கு குறி வைப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா சிஎஸ்கே அந்த பவர் ஹிட்டர் தான் இல்ல. போன சீசன்ல இந்த மாதிரி தான் ஒரு பிளேயரை அப்படியே எடுத்தாங்க, பிரவீஸ. அவர் வந்து ஒரு சூப்பர்பான ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டாரு. ஸோ அவரோட சேர்ந்து கிளாஸும் டீம்ல இருந்தா தரமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒருவேளை அவரை மினி ஆக்ஷன்ல விட்டுட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கே எடுக்கிறதுக்கான முயற்சியில் இருப்பாங்க. ஏன்னா தல தோனிக்கு இந்த மாதிரி பிளேயரை ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம தலை அடுத்த சீசன்ல ஆடுவாரா இல்லையா அப்படிங்கிற பல பேச்செல்லாம் போய்கிட்டு இருக்கு இல்லையா. இவரு பாத்தீங்கன்னா விக்கெட் கீப்பர். ஸோ அதே போல எல்லா ஸ்லாட்டுக்கும் பொருத்தமான ஆளா இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இவர் சிஎஸ்கே இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா SRH அப்படி இவர் விட்டா அவர் மிகப்பெரிய பிழையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ SRH mini ஆக்ஷன்ல இவர் இறக்குவாங்களா திருப்பி எடுப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
CSK-க்கு காத்திருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. SRH மட்டும் அந்த பிளேயரை விட்டாங்க, தல Dhoni தட்டி தூக்குறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஃபேன்ஸ். யார் அந்த பிளேயரு பாத்துருவோமா? IPL 2026க்கான ஏலம், அதுவும் பாத்தீங்கன்னா மினி ஏலம் டிசம்பர் மாசம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டாவது வாரத்தில் நடைபெறும் அப்படின்னு கிட்டத்தட்ட சோர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த வகையில இந்த ஏலத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டீமும் எந்த வீரர்களை தக்க வைக்க போறோம், எந்த வீரர்களை விடுவிக்க போறோம் அப்படிங்கிறத நவம்பர் 2nd week இல்லைன்னா தேர்ட் வீக்குள்ள சொல்லணும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில யாரெல்லாம் வச்சுக்கலாம் யாரெல்லாம் விட்டுக்கலாம் அப்படின்னு எல்லா டீமுமே மண்டையை போட்டு உடச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஏலமா இது பார்க்கப்படுது. குறிப்பாக எல்லா டீமுமே அதிக பணத்தோட நம்ம இந்த மினி ஏலத்துக்கு போனாதான் நல்ல பிளேஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறாங்க. அந்த வகையில SRH team பாத்தீங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்கா பிளேயரான கிளாசனை 23 crores கொடுத்து தக்க வச்சுக்கிட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரைஸா பார்க்கப்பட்டுச்சு. சோ அந்த வகையில அவர் விடுவிச்சு அந்த 23 கோடி கையில எடுத்துடலாமா அப்படிங்கிற ஒரு பிளான் SRH மேனேஜ்மெண்ட்டுக்கு இருக்கிறதாக சொல்லப்படுது. அவரும் பாத்தீங்கன்னா நல்லா தான் விளையாண்டுகிட்டு இருக்கிறாரு. 2023 சீசன்ல பாத்தீங்கன்னா சூப்பரா ஆடினாரு. 12 மேட்ச்ல 448 ரன்கள் அடிச்சாரு, போட்டு நொறுக்கிட்டாரு. அடுத்த சீசன்ல பாத்தீங்கன்னா 16 மேட்ச் விளையாண்டு 479 ரன்கள் அடிச்சாங்க.